மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பொய் சொல்ல தெரியாது. எவ்வளவு அடித்தாலும் வலிச்சது கிடையாது, ஓடுனது கிடையாது. அந்த மாதிரி அந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் முதல் பாயிண்டாக உங்களுக்கு என்ன தரப்போகுது? இந்த ஏழாம் இடத்து குரு பகவான் ஏழிலிருந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். அது உங்களுக்கு பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடமாகப்பட்ட உபஜயஸ்தானத்தை பார்க்கிறார். உபஜயஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து பெரும்பாலும் மகர ராசி கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு யுட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பெருங்குடல் அல்லது செரிமானம் ஜீரணப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த குரு பகவான் பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து முயற்சி, முயற்சி வந்து குரு பகவான் பார்க்கிறார். இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியையும் குரு பார்ப்பதால், அதாவது உச்ச குரு வக்கர சனியை பார்ப்பதால். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மகர ராசிக்காரர்களோட நான் சேர்ந்து டிராவல் பண்ணியிருக்கேன். அவங்கள பற்றி எனக்கு இன் அண்ட் அவுட் தெரியும். காரணம் என்னவென்றால், மகர ராசிக்காரர்கள்லாம் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான். You are the childrens of sir. நீங்கள் இப்படி தான் சார் கடகராசிக்கு சொல்லுவீங்க, விருச்சிக ராசிக்கு சொல்லுவீங்க, மகர ராசிக்கு சொல்லுவீங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நான் தான் சொன்னேன்ல, நான் இவங்களெல்லாம் கூட இருந்து பார்த்துருக்கேன். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பொய் சொல்ல தெரியாது. எவ்வளவு அடித்தாலும் வலிச்சது கிடையாது, ஓடுனது கிடையாது. அந்த மாதிரி அந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் முதல் பாயிண்டாக உங்களுக்கு என்ன தரப்போகிறது? ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ, காதல் வரப்போகுது. ஏழாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது, ஆனால் இதில் ஒரு ஒரு மோசமான பாயிண்ட் என்னென்னா, மிஸ்டர் குருவுக்கு லவ் பண்ண தெரியாது. அதனால் இவருக்கு காதலே வந்தாலும் அதை கூட்டு போயிட்டு ஒரு புருஷன் முறைன்னு ஒன்று இருக்குங்க, எதாக இருந்தாலும் ஒரு முறைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? இப்போ நீங்கள் ஆசைப்படுறீங்க, நீங்கள் ஆசைப்படுறீங்க, வாங்க உங்கள் அப்பா அம்மா கூட்டுவாங்க, உங்கள் அப்பா அம்மா கூட்டுவாங்கன்னு ரெண்டு பேர்ட்டையும் பேச்சு வச்சு கல்யாணம் பண்ணி வச்சுருவார். இந்த ரொமான்டிக்லாம் வந்து சுக்கிரன் தான். சில பேர் ராசியில் சுக்கிரன் இருப்பாங்க, சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பாங்க, உச்சம் பெற்று இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த ரொமான்டிக் ஐடியாஸ்லாம் வரும். இந்த ரொமான்டிக் ஐடியாஸ்லாம் குரு ஏழில் இருந்தாலாம் வராது. அவர் என்ன பண்ணுவார், எதாக இருந்தாலும் ஒரு முறைன்னு ஒன்று இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் ஹேண்டில் பண்ணுவார். ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது, உச்சம் பெற்ற குரு பகவான் வெளிநாடு கூட்டிச் செல்கிறார். அமெரிக்கா கூட்டு போறார், ஆப்பிரிக்கா கூட்டு போறார், எங்கெங்கேயோ கூட்டு போறார். இந்த குரு பகவான், குருனாலே பிரம்மாண்டம், பெரிய உருவம். அதனால தான் ஆப்பிரிக்கான்னு சொன்னேன். கிண்டல் பண்ணல நண்பர்களே, இப்போ ஆப்பிரிக்கால பெரிய ஊரு. ஆப்பிரிக்காவில் சேர்ந்த ஒரு உயர் அதிகாரி எனக்கு இப்போ தான் ஃபோன் பண்ணார். நான் அவர்கிட்ட பேசினேன் முந்தானேத்து. என்ன என்னங்க இருக்கீங்க, வெளியுறவுத்துறையில் இருக்கீங்க அப்படின்னாரு. வெளியுறவுத்துறையில் இருக்கீங்களா?
ஆப்பிரிக்கா நாட்டில் அங்கெல்லாம் எப்படி சார் இருக்குது? ஆப்பிரிக்காலாம் அருமையான சிட்டி, நீங்களாம் மிஸ் பண்ணுறீங்கன்னு அவர் சொன்னார். எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், குரு பகவான் மிகப்பெரிய ஒரு உருவம் கொண்டவர். அதனால் பெரிய பெரிய கண்ட்ரீஸ்லாம், அமெரிக்கா அமெரிக்கா பெரிய கண்ட்ரி, அந்த பெரிய கண்ட்ரிங்கிற ஆங்கிளில் நான் சொல்கிறேன். குரு உச்சம் பெற்றால் குருனா பருத்த உருவம்னு பேர், தொந்தியும் தொப்பையுமா இருப்பார் குரு, அதான் அவரோட உருவம். இந்த ஏழாம் இடத்து குரு பகவான் ஏழிலிருந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். அது உங்களுக்கு பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடமாகப்பட்ட உபஜயஸ்தானத்தை பார்க்கிறார். உபஜயஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து விட்டால் வெற்றி மேல் வெற்றி என்பது உண்டாகும். வெற்றி, எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி. பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கையிலே வெற்றி உண்டாகிறது. என்ன வெற்றி சார்? வழக்கமாக நம்ம கடை வந்து ஒரு ப்ராடக்டில் வந்து ரெண்டு ரூபாய்க்கு விற்போம், ஒன்றாயிரம் ரூபாய்க்கு வாங்குவோம், ஐம்பது பைசா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ப்ராடக்ட்டு. அப்போது உங்கள் ப்ராடக்ட்டை வந்து ஒரு ரெண்டே கால் ரூபா, ஒரு ரெண்டாயிரம் ரூபா, ஒரு மூணு ரூபா எக்ஸ்ட்ரா மேலே வச்சு பார்க்கலாம், ஓடுதான்னு பார்க்கலாம். அந்த ட்ரையல் கண்டிப்பாக வெற்றி பெறும். நீங்கள் உங்கள் ப்ராடக்டில் காஸ்ட் ரிவ்யூ பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ட்ரையல் நிச்சயம் வெற்றி பெறும். அது உங்களுக்கு பா லாபமாக வந்து சேரும். பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கையிலே நண்பர்கள் என்னும் ஸ்தானம் வருகிறது. நண்பர்கள், நீங்கள் வாழ்க்கையில் ஒரு இந்த நட்பு, அப்படி நல்ல நண்பர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் நண்பர்களே நல்ல உயரங்களுக்கு அழைத்து செல்கிறார்கள். இந்த நட்புங்கிற ஒரு விஷயந்தான் உங்களை அடுத்த படிநிலைக்கு கூட்டி செல்கிறது. அந்த நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கிறார்கள். பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது மாமனாருடைய அனுகிரகம் என்பது கிடைக்கிறது. மாமனார். அதே நேரத்தில் பதினொன்றாம் இடம் என்பது நண்பர்கள். இதை எல்லாத்தையும் இந்த குரு பார்த்து விடுகிறார். பொன்னார் மேனியன் குரு பார்க்கும் பொழுது உயர்ந்த நண்பர்களுடன் பழகும் போது நண்பர்களே அவர்களுடைய திவ்ய குணங்கள் நமக்கு வருகிறது. நம்ம ஒருத்தருடைய யாரோட பழகிறோமோ அவங்க குணம் நமக்கு வந்துடும். யாரோட பழகிறோமோ அவங்க குணம். நான் இவங்க கூடலாம் பழகுற வரைக்கும் நான் என்ன உருப்பட போகிறேன் அந்த மாதிரி குரு பகவான் நல்ல நண்பர்களை கூட்டம் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். பதினொன்றாம் இடத்து பதினொன்னை பார்த்து பதினொன்றாம் இடம் என்பது மாமனார். மாமனாரை குரு பார்க்கிறார். அப்போ மாமனார் மாமியாரோட சில பேருக்கு பிரச்சனை இருக்கும், அதையெல்லாம் சரி செய்கிறார். இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். முக்கியமாக உங்கள் உடம்பை பார்க்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு ஹெல்த்தை குரு பார்க்கும் பொழுது ஹெல்த்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரியாகிறது. உடலில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, உடல்நிலையில் வருகின்ற அத்தனை பிரச்சனைகளும் இந்த குரு பகவான் சரி செய்கிறார். பெரும்பாலும் மகர ராசி கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு யுட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பெருங்குடல் அல்லது செரிமானம் ஜீரணப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த குரு பகவான் பார்க்கிறார். குரு உடம்பை பார்க்கும்போது என்ன ஆகுன்னா வித்தியை அதிகமாகிறது, எதையும் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு தைரியம் வருகிறது. தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். ஏழாம் இடத்தை உடம்பை குரு பார்க்கும்போது தைரியத்தை கொடுக்கிறார். நண்பர்களே, அது அவ்வளோ பெரிய விஷயம்.
அடுத்ததாக குரு பகவான் பார்க்கின்ற பார்வை உங்களுக்கு மூன்றாம் ப மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவானை பார்க்கிறார். இந்த சனி ஒன்று இரண்டு கூடியவர், அவர் வக்கரம் பெற்ற சனியாக இருக்கிறார். அவரை குரு பகவான் பார்ப்பதன் மூலமாக ராசிநாதனை குரு பார்க்கிறார். அப்ப ராசிநாதனை குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா உங்களுடைய ஆயுள் பாவத்தை சரி செய்கிறார், உங்களுடைய எண்ணங்களை சரி செய்கிறார். ஆக்சிலேட்டிங் மைண்டாக இருந்தால் அதெல்லாம் சரி பண்றார். மனம் ஒரு நிலையில் இல்லை, எதையும் வந்து இது பண்ணுறதுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, எதை பார்த்தாலும் ஒரே குழப்பமாக இருக்குது. மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மூன்றை பார்க்கும் பொழுது அந்த குழப்ப நிலை என்பது விலகுகிறது. மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம், சகோதரர்களால் கிடைக்கின்ற நற்காரியங்கள் நன்மைகள் எல்லாம் கிடைக்கிறது. மூன்றாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து முயற்சி, முயற்சி வந்து குரு பகவான் பார்க்கிறார். இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியையும் குரு பார்ப்பதால், அதாவது உச்ச குரு வக்கர சனியை பார்ப்பதால் ராசிநாதன் மற்றும் இரண்டாம் அதிபதியை பார்த்து விடுகிறார். பணம் அதிகமாக, ஏற்கனவே சொன்னேன், பதினொன்றாம் இடத்துல குரு பார்த்து லாபம் வருகிறதுன்னு. அடுத்து மகரத்தை பார்த்து உடம்பு நல சரியாகுதுன்னு சொன்னேன். அடுத்து மூன்றாம் இடத்தை பார்த்து ஒன்று இரண்டு கூடிய சனியை பார்த்து தன லாபங்களை இன்க்ரீஸ் பண்ணுறாருன்னு சொன்னேன். இந்த மூன்று விஷயங்களும் இந்த குரு பகவான் செய்கிறார். முக்கியமாக ஏழாம் இடத்துல வருகின்ற குரு பகவான் பார்ட்னர்ஷிப் வந்து இன்க்ரீஸ் பண்ண, பார்ட்னர்ஷிப்னால கிடைக்கக்கூடிய நன்மைகள், உங்கள் மேரேஜ் பார்ட்னர் அல்லது வந்து உங்களுடைய இந்த பார்ட்னர், தொழில் ரீதியான பார்ட்னர், அவர்களை வந்து ஏழுக்கு ஏழாம் இடத்துல உச்சம் பெறும்போது தொழில் ரீதியான பார்ட்னர் மூலிமா கிடைக்கக்கூடிய நன்மைகள். எனக்கு ஒரு நல்ல ஒரு கட்டாரி, ஒரு நல்ல ஒரு ஒரு பார்ட்னர் கிடைக்கல என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் ஏழாம் இடத்துல வருகின்ற குரு பகவான், நான் ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கேன் சார், எனக்கு ஸ்லீப்பிங் பார்ட்னராக யாராவது வேணும், பணம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும் என்று நினைப்பவர்கள். சில பேர் இன்வெஸ்ட் பண்ணிடுறேன், எடுத்து நடத்துறீங்களா? ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் என்பது தூய நட்பு. இந்த தூய நட்புங்கிறது கற்புக்கு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவே, அந்த மாதிரி தான் நண்பர்களே. தூய நட்பு அப்படிங்கிறது தான் பார்ட்னர்ஷிப். அந்த தூய நட்பு இல்லாத பார்ட்னர்ஷிப் எல்லாம் முறிந்து விடுகிறது. தூய நட்பாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் எல்லாம் டெவலப் ஆகிறது. அவ்வளோதான், சிம்பிள். அந்த தூய நட்பை தருகிறது யார் என்று பார்த்தீங்கன்னா குரு பகவான். ஆக பார்ட்னர்ஷிப்னால புதிய ஜாப், நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் மேனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு புதிய பார்ட்னர்ஷிப் கிடைக்க போகிறாங்க. ஒன்றாக இணைந்து முன்னுக்கு வர போகிறீங்க. ஒன்றாய் கரங்கள் தட்டுவோம், இனி உலக தரத்தை எட்டுவோம். அவ்வளோதான். அந்த மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம்.
இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.